வணக்கம் தோழர்களே. லியோனல் மெஸ்ஸி யாரு? கால்பந்தாட்ட போட்டியில கோட் என்று அழைக்கப்பட்டவர். The greatest of all time, அதுதான் கோட்டுன்னு சுருக்கமா சொல்லுவாங்க. கால்பந்தாட்டத்துல கோட்டுன்னு அழைக்கப்பட்டவர் தான் இந்த மெஸ்ஸி. உலகம் முழுவதும் பல கோடி ரசிகர்களை கொண்ட ஒரு கால்பந்தாட்ட வீரன், சூப்பர் ஸ்டார் கால்பந்தாட்டத்துல. அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில கல்கத்தாவுல மிகப்பெரிய கலவரம் வெடிச்சிருக்கு. அவர் கலந்து கொண்ட நிகழ்வுல பாட்டிலால் தூக்கி அடிச்சு பெரிய அசிங்கப்படுத்திட்டானுங்க, பெரிய அவமானமா ஆயிப்போச்சு. என்ன நடந்துச்சு? இந்தியாக்குள்ள வெளிநாட்டுக்காரங்களை வர வைக்கவே பயமா இருக்குங்க. நார்த்துக்கும் சவுத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது போல இருக்கு, அப்படி ஒரு சூழல் நிலவுது. அப்புறம் கண்ணை மூடிட்டு காட்டு மிராண்டிகளா அலைஞ்சிட்டு இருக்காங்க வடக்க. மேற்கு வங்கத்துல மெஸ்ஸிக்கு 70 அடியில சிலை வச்சாங்க. அப்ப எனக்கு உடனே பயங்கரமா நான் பாராட்டினேன், பரவாயில்லையா, கிரிக்கெட்டு கிரிக்கெட்டுன்னு தொங்கிட்டு இருப்பானுங்க பிள்ளைங்க, ஆனா பரவாயில்ல கால்பந்தாட்டத்தை கொண்டாடுறாங்க. அதுவும் மெஸ்ஸிக்கு 70 அடியில சிலை வைக்கிறாங்க. சால்ட் லேக் அப்படின்ற ஒரு மைதானத்துல அந்த சிலை வைக்கப்பட்டிருக்கு. ஒரு பெரிய கொண்டாட்ட மலையில மக்கள் திரள்றாங்க. 4500 ரூபாயில இருந்து 12,000 15,000 வரைக்கும் டிக்கெட் விற்கப்பட்டிருக்கு. பெரிய கோலாகலமான கொண்டாட்டத்துக்கு அறைகூவல் விடுத்திருக்கிறாங்க. என்ன ஆகி போச்சு அப்படின்னா, கிரவுண்டுக்கு போயிட்டாரு. கிரவுண்ட்ல போய் அங்க அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ரசிகர்களை பார்த்து சுத்தி வருவாரு. கிரவுண்டை வலம் வர்றது, அந்த வேலை செஞ்சு ரசிகர்களை சந்தோஷப்படுத்திட்டு போறதான் அங்க ப்ரோக்ராமே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவர் உள்ள போய் கலந்துக்கிறாரு. அரசியல்வாதிகள் மற்றவர்களும் அவரை சூழ்ந்துக்கிறாங்க. இதனால மக்கள் பார்க்க முடியாம போயிது. கிரவுண்ட்ல மக்களுக்கு எரிச்சலாயிருது. எரிச்சலான உடனே ஒருத்தன் பாட்டில தூக்கி கிரவுண்ட்ல எறினான், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஒருத்தன் பாட்டில தூக்கி எரிஞ்சோடனே கையில கிடைக்கிற பொருளெல்லாம் தூக்கி எரிய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சேரை தூக்கி எரிய ஆரம்பிச்சாங்க. இதனால பாதுகாப்பாக மெஸ்ஸியை வெளியே கூட்டிட்டு போக வேண்டிய அவசியமாயி போச்சு. மெஸ்ஸி கோட் இந்தியா டூர் 2025 என்கிற ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி வந்திருக்காரு, 3 நாள் பயணமா. அப்ப இந்தியாவுக்கு முத முதல்ல அவர் வந்து நிக்கிறாரு. வெஸ்ட் பெங்கால் மாதிரியான மாநிலம்னா எப்படி கொண்டாடி இருக்கணும், அவர் எப்படி கொண்டாடும் இந்த உலகம். ஆனா பாருங்க, நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க. பாட்டில தூக்கி எரிஞ்சது, கேனை தூக்கி எறிகிறது, டேபிளை தூக்கி எறிகிறது, சேரை தூக்கி எறிகிறது, கடைசியில கிரவுண்டுக்குள்ளேயே குதிச்சு போய் அங்க இருக்கிற கட்டை விட்டு கிட்ட விட்டு பேனர் கிண்ணர் அம்புட்டையும் அடிச்சு உடைக்கிறது, கூரை கீரையெல்லாம் பிச்சு போட்டுறது. என்னங்க, வெளிநாட்டுல இருந்து உலகமே கொண்டாடிய ஒரு பெரிய வீர விளையாட்டு வீரர், அவர் என்ன நினைச்சிருப்பார் நம்மளை பத்தி? உடனடியாக அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் mamata banerjee மன்னிப்பு கேட்டார். இந்த அசம்பாவிதத்துக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே அறிக்கை விட்டு மன்னிப்பு கேட்டாங்க. இந்த பக்கம் ஆளுநர், அது பாஜக சங்கி, மேற்கு வங்க ஆளுநர், இது அரசினுடைய கவனக்குறைவால் பாதுகாப்பு குறைபாட்டால் நிகழ்ந்தது. பல லட்சம் பேர் திரண்டிருக்காங்க, பாதுகாப்பு குறைபாடு இருக்கத்தான் செய்யும். ஒண்ணு. ரெண்டாவது, சங்கி பயலா ஆக்கி வச்சிருக்கீங்க உங்க ஊர் ஆளுகளை. ஒரு தடவை பார்க்க முடியலன்னா அவர் தான் சுத்தி வருவார்ல, அப்போ உங்களை பார்ப்பார்ல, பக்கத்துல நீங்க பார்க்கலாம்ல, அதுக்கு கூட டைம் கொடுக்காம பாட்டில எரிஞ்சு கலவரத்தை உண்டாக்கிட்டானுங்க அங்க. இந்த 3 நாள் சுற்றுப்பயணம் இல்லையா, மெஸ்ஸி எங்க வர்றாரு அடுத்து? மாலையிலேயே நேத்து ஹைதராபாத் வந்துட்டார். ஹைதராபாத்ல வேற லெவல்ல கொண்டாட்டமா அமைஞ்சு போச்சு. தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, காங்கிரஸ்காரர், உங்களுக்கு தெரியும். வேற லெவல்ல அந்த ப்ரோக்ராம நடத்திருக்காங்க. ரேவந்த் ரெட்டி இவர் அழைச்சிருக்கிறாங்க. மேடையில வச்சு அவரெல்லாம் உயிரை விட்டு மெஸ்ஸி மெஸ்ஸி மெஸ்ஸின்னு கத்துறாரு. கீழே இருக்கணும் மெஸ்ஸி மெஸ்ஸின்னு கத்துறாங்க. பாருங்களேன்,
Messi! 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 Come on! Messi! Messi! Messi!
அவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்காங்க. அங்க ராஜீவ்காந்தியோடைய கிரவுண்டு, அந்த கிரவுண்ட்ல நட்பு ரீதியில 2 கால்பந்தாட்ட அணிகளுக்கு விளையாட்டு. அந்த கால்பந்தாட்ட அணிகள் வந்து நட்பு ரீதியில விளையாடுறாங்க. அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இறங்கி அவங்களோட சேர்ந்து விளையாண்டு ஒரு கோல் அடிச்சிடுறாரு. மக்கள் உற்சாகமா கைதட்டி விசில் அடிச்சு கொண்டாடுறாங்க. இதுக்கு இடையில மெஸ்ஸியே கிரவுண்டுக்கு வந்துடுறாரு. எப்படி இருக்கும்? வெறும் டிவிலே பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிரவுண்ட்ல மெஸ்ஸியை பார்த்தோன்னே கோலாகலமா விசில் அடிச்சு கொண்டாடுறாங்க. கொண்டாடினோடனே டக்குன்னு மெஸ்ஸி அவங்களோட சேர்ந்து விளையாட டக்குன்னு ஒரு கோலை போட்டுறாரு. வேற லெவல்ல மக்கள் என்ஜாய் பண்ணி கத்தி தவிக்கிறாங்க, மெஸ்ஸி மெஸ்ஸி மெஸ்ஸின்னு. அடுத்து அவர் என்ன பண்றாருன்னா டக்குன்னு கிரவுண்டு வலம் வர்றாரு. கிரவுண்ட்ல அப்படியே எல்லாருக்கும் டாட்டா காமிச்சுக்கிட்டே, பந்தை உதச்சு அப்படி காமிச்சுக்கிட்டே அப்படியே டாட்டா போட்டு இப்படி மொத்தமா அந்த ஒட்டுமொத்த கிரவுண்டையும் சுத்தி வராரு. ஒட்டுமொத்த தெலுங்கானா மக்களும் கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. இதுல சர்ப்ரைஸ் விசிட் என்ன அப்படின்னா, திடீர்னு ராகுல் காந்தி இவரை பாக்குறதுக்கு அந்த மேடைக்கு வந்துட்டார். ஒரு பெரிய டபுள் சந்தோஷமாயி போச்சு மக்களுக்கு. ஏற்கனவே ராகுல் காந்தி எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால அவர் வந்த உடனே பிடிச்ச மெஸ்ஸி பிடிச்ச ராகுல் காந்தி வேற லெவல் சந்தோஷமாச்சு. அதுல மெஸ்ஸி தன்னுடைய டிஷர்ட்ல 10ஆம் நம்பர், உங்களுக்கு தெரியும் மெஸ்ஸியோட டிஷர்ட் நம்பர் 10. அதுல அர்ஜென்டினா டிஷர்ட் போடுவார்ல, blue colour, blue and white, அந்த டிஷர்ட்டை ராகுல் காந்திக்கு பரிசா கொடுக்குறாரு. உடனே அவர் வாங்குறாரு. வாங்கி ஒரு பெரிய குதூகலமா ஆயிப்போச்சு, பெரிய சந்தோஷமா ஆயிப்போச்சு. பாருங்களேன். அப்ப கடைசியில என்ன அப்படின்னா குதூகலமான நிகழ்வா ஹைதராபாத்ல முடிஞ்சிருச்சு. நீங்க மேற்கு வங்கத்துல கடுமையான அதிருப்தியில உயிரை காப்பாத்துறதுக்கு அவர் பாதியிலே கூட்டிட்டு போக வேண்டியிருந்துச்சு. 70 அடி சிலையை திறந்து வைக்காமலே போயிட்டு காணொலி வழியா திறந்து வைக்கும்படி ஆயிப்போச்சு. அவருக்கு எவ்வளவு பெரிய சிலை பாருங்களேன்.
70 அடிங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சிலை மெஸ்ஸியோடைய சிலைனா அது இந்த சிலை தான். உலகத்திலேயே கால்பந்தாட்ட வீரனுக்கு இவ்வளோ பெரிய சிலை வச்சதும் மேற்கு வங்கம் தான். ஆனா பாருங்க, இவ்வளோ பெரிய சிலையை வச்சுட்டு அதை கொண்டாட முடியாம ஆக்கிட்டாங்க. அதான் வடக்கையும் தெற்கையும் இருக்கிற வித்தியாசம். கிரிக்கெட்ல கூட தமிழ்நாட்டுல நமக்கு ஆப்னட் அணியாவே இருக்கட்டுமே, பாகிஸ்தானேவே இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தான் விளையாண்ட போது கிரிக்கெட்ல பாகிஸ்தான் நல்லபடியா ரன் எடுத்த போது எழுந்து நின்று கைதட்டி கொண்டாடியவர்கள் தமிழ்நாட்டுக்காரங்க. பாகிஸ்தான் வரலாற்றில் அதை பலமுறை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு வித்தியாசமான மக்களுங்க, நாங்க ஜெயிச்சோம், நாங்க நல்லபடியா ஸ்கோர் பண்ணோம், அதையும் எழுந்து நின்று கைதட்டி கொண்டாடினார்கள். அதுதான் அறம், அதுதான் மனிதநேயம், அதுதான் குறைந்தபட்ச மனிதனுக்கு அடையாளம். இங்க போய் பாட்டில தூக்கி எறிஞ்சு, பாட்டில தூக்கி என்ன அது கலவரக்காடாகி பாருங்களே. இவ்வளவு கலவரமா ஆகும் எப்படிங்க? ஒரு விளையாட்டை ரசிச்சு கொண்டாடி இருந்தா இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். இது உலகம் பூரா அசிங்கப்படுத்துன மாதிரி ஆயிப்போச்சு இந்தியாவை. அம்பேத்கர் தாங்க சொல்லுவாரு, வடக்கைக்கும் தெற்கைக்கும் வித்தியாசம் உண்டு, வடக்கைக்கும் தெற்கைக்கும் வித்தியாசம் உண்டு. வடக்க சனாதனத்தை நம்புகிறவர்கள் அதிகமா இருப்பாங்க, தெற்க பகுத்தறிவாளர்கள் அதிகம்னு அம்பேத்கர் சொன்னார். இன்னைக்கும் அது நிரூபிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. சங்கி பயல்க காலை உண்ட விடாம அடிச்சு ஓட வர்றது நாம தான். இதுல ஒரே ஒண்ணு, மெஸ்ஸி அவர்கள் கடைசியா மோடியை சந்திக்க போறாராம். தலையிலே அடிச்சுக்கிட்டேன் அந்த ஷெட்யூலை படிக்கும்போது. மோடிக்கும் விளையாட்டுக்கு என்ன சம்பந்தம்? மோடி ஏதாவது பெரிய ஆளுக வந்துட்டா நானும் நானும் போய் போட்டா எடுப்பாரு. அப்படித்தான் மெஸ்ஸியோட போட்டா எடுக்கிறது கூப்பிட்டுருப்பாரு போல இருக்கு. அவர் என்னமோ பெருசா அர்த்தத்தில் இருந்த மாதிரி. அதுதான் நமக்கு மெஸ்ஸி பயணத்துல இருக்கிற ஒரே கடுப்பான பாயிண்ட். மற்றபடி நாமெல்லாம் மெஸ்ஸியோட ஃபேனு. மெஸ்ஸி இந்தியாவுக்கு வந்து குறைந்தபட்ச மரியாதையோடு அனுப்பணுன்ற கவலை நமக்கு இருக்கு. இந்த சங்கி பயலுக வாயை மூடிக்கிட்டு உட்காரணும். போற இடத்துல பிரச்சனை இல்லாம அடுத்து மும்பைக்கு போறாரு, அடுத்து நிறைய வேலையில இருக்கிறாரு. அவர் பத்திரமா கொண்டு போய் ஊருக்கு அனுப்புற வரைக்கும் இந்தியாவினுடைய மான மரியாதை காப்பாத்துங்கடா சங்கிகளா.